வணக்கம் நண்பர்களே, Aadhaar இருந்தாலே போதும் ரூபாய் 50,000 வரை கடன் கிடைக்கும் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிரதான் மந்திரி ஸ்வநிதி யோஜனா என்ற திட்டத்தின் கீழ் சிறு தொழில் தொடங்க விரும்புவோருக்கு கடன் உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 50,000 வரை கடன் கிடைக்கும். முதற்கட்டமாக ரூபாய் 10,000, இரண்டாம் கட்டமாக ரூபாய் 20,000 வழங்கப்படும். அதனை சரியாக திருப்பி செலுத்தினால் ரூபாய் 50,000 வழங்கப்படும். இந்த திட்டத்தில் கடன் பெற உங்களிடம் Aadhaar card இருந்தாலே போதும், வேறு எந்த ஆவணமும் தேவையில்லை. அரசு வங்கிகளில் ஸ்வநிதி யோஜனா திட்டத்தின் கீழ் நீங்கள் கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த முக்கியமான வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.